வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறோம். இன்னைக்கு ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். உங்கள் எல்லாருக்குமே வந்து ஆங்கில புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். சொல்லலாம் தான் இந்த வீடியோ போட்டேன். இப்போ தான் வந்தேன் வெளியே இருந்து, சரி ஒரு வீடியோ ஒன்று போட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறதுல ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து இன்றைக்கி இந்த மலர் தீர்வுகள் மூலயமா இவ்வளோ ஒரு மக்களை நான் வந்து சம்பாதிச்சிருக்கேன். என்ன இறைவனுக்கும் டாக்டர் எட்வர்ட் பாச்சிற்கும் மனமார்ந்த நன்றிகள். உங்கள் என்னுடைய பயணத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும், அது நண்பர்களாக இருக்கலாம், சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், என்னிடம் மாணவர்களாக இருக்கலாம், அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த ஆங்கில புத்தாண்டு நாள் வாழ்த்துக்கள். அதே நேரத்தில் ரெசல்யூஷன், நீங்களும் வந்து இந்த நியூ இயர்லேருந்து ஏதாவது ஒன்று நம்ம பண்ணணும், ஏதாவது ஒன்று சாதிக்கணும், ஏதாவது ஒன்று மேலே வரணுன்ட்டு ஏதாவது ஒன்று முயற்சி பண்ணுங்கள். அதுக்கு மலர் தீர்வுகள் நிறைய பயன்படும். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சேஞ்ச் பண்ணோம், உங்களுக்கு வந்து சொல்லலான் இருக்கேன். என்னன்னா, வெளியே இருக்கிற யாருமே வந்து திருந்தணும் அப்படின்னு வந்து முயற்சி பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம பிரபஞ்ச விதி பிரகாரம் இன்டர்னல் சேஞ்சஸ், இங்கே நமக்குள்ளே மாற்றங்கள் நிகழாமல் வெளி உலகத்தில் எந்த மாற்றமும் நிகழாது. அதனால் நீங்கள் இன்டர்னல் சேஞ்சஸ் நீங்கள் வந்து உள்ளே எடுத்துடுவாங்க. நல்ல உணவு பழக்கங்கள், இயற்கை சார்ந்த உணவுகள் வந்து எடுத்துக்கலாம். தினந்தோறும் வந்து உடற்பயிற்சி செய்யலாம். நல்ல புத்தகங்களை படிக்கலாம். நல்ல நண்பர்களிடம் பேசலாம். நல்ல உறவுகளிடம் பேசலாம். அதாவது இதெல்லாம் வந்து ஒரு மாதம் செஞ்சுட்டு விடக்கூடாது, ரெகுலராக ஃபாலோ பண்ணணும் நீங்கள், சரிங்களா? தியானம் பண்ணலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நல்ல எனர்ஜெட்டிக்கான பீப்புள் எனர்ஜெட்டிக்கான பீப்புள் நம்மளுடைய முன்னேற்றத்திற்கு அல்லது நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கு அல்லது நம்மளுடைய வாழ்க்கைக்கு நம்ம கூட சந்தோஷமாக இருக்கக்கூடிய மக்கள் கூட பயணம் பண்ணுங்கள். இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, நம்ம ஒரு ஆள் மட்டும் வாழ்க்கையில் வந்து ஜெயிக்க முடியாது. இன்றைக்கி இருக்கிற உலக பொருளாதாரமாக இருக்கட்டும், வாழ்வியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், ஒரு ஆள் வந்து ஜெயிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம், சரிங்களா? அதனால் உங்களை சுற்றி இருக்கிற நல்ல எனர்ஜெட்டிக்கான ஒரு பீப்புள் கூட உற உறவுகளை வைத்துக்குங்க. இப்போ என்னுடைய நண்பர்கள் இருக்கிறாங்க நிறைய பேர். நேற்று கூட ஒரு நண்பரை சந்திச்சுட்டு வந்தேன். போயிட்டு ஸ்ரீவாரி வாட்டர் பிளான்ட் வச்சுருக்கார் அவர். அவரை போய் பார்த்தோம். ஒரு நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்கான பீப்புள். அந்த மாதிரி நல்ல ஒரு எனர்ஜி தரக்கூடிய மக்களை வந்து நீங்கள் அடிக்கடி சந்திங்க, அடிக்கடி பேசுங்க. நம்மளுடைய முன்னேற்றத்திற்குன்னு சுயநலத்துக்காக மட்டும் கிடையாது, ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு பேச்சுக்கள் நிறைந்த நண்பர்களை உறவுகளை வந்து கூடிய வைத்துக்குங்க. அதே நேரத்தில் நான் சொன்ன மாதிரி இன்டர்னல் சேஞ்சஸ், உள்ள நல்ல பழக்க வழக்கங்களை வந்து நீங்கள் மாற்றிக்கணும், நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கணும். நீங்கள் மாற மாறதான் உங்களை சுற்றி இருக்கிற உறவு முறைகள்லேருந்து நண்பர்கள்லேருந்து எல்லாருமே வந்து மாறுவாங்க.
நீங்கள் என்ன மாதிரியான ஒரு உறவுகளில் கூட இருங்க, அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, நண்பர்கள் எல்லாமே இருங்க. நம்ம கூட இருக்கிறவங்க நிறைய பேர் நம்மளோட குழந்தைங்களா இருந்தால் கூட நம்மளை அப்படியே ஃபோட்டோ பண்ணி நம்மள செய்யக்கூடிய பழக்க வழக்கங்கள் எல்லாமே அதை பின்பற்ற ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் ஒரு நல்ல தகப்பனாக இருக்கணும், நல்ல அம்மாவாக இருக்கணும், நல்ல நண்பர்களாக இருக்கணும், நல்ல சகோதர சகோதரிகளாக இருக்கணும். ஸோ அப்போ இன்டர்னல் சேஞ்சஸ், நீங்கள் நல்ல ஒரு இடத்துல நல்ல ஒரு பண்போடு நீங்கள் இருந்தால் தான் உங்கள் கூட இருக்கிறவங்களும் அதை சார்ந்து வாழ்வாங்க. அதை பார்த்து காப்பி அடித்து வாழணும்னு அவசியம் இல்லை. நம்ம கூட பழக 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 நம்ம கூட இருக்க நல்ல பழக்கங்கள் அவங்கள அறியாமையே கூட வரும். அந்த மாதிரி ஒரு ரோல் மாடலாக இருக்க கற்றுக்குங்க. ஒன்று, நான் திரும்ப திரும்ப சொல்வேன், இந்த வேர்ல்டே பார்த்தீங்கன்னா நியூட்டன் தேர்ட் லா தான். என்னன்னா, நீ எதை விதைக்கின்றாயோ அதை அறுவடை செய்வாய். இதுதான். இது வந்து கீதையிலேயும் சொல்லியிருக்கார், நீ எதை பற்றி அதிகமாக யோசித்து கொண்டிருக்கின்றாயோ அதுவாகவே மாற்றப்படுவாய். கீதையில், குரான்லேயும் அதே தான் இருக்குது, பைபிள்லேயும் அதே தான் இருக்குது. ஸோ நம்மளுடைய எண்ணங்கள் வந்து நல்லா இருந்தால் தான் நம்மளுடைய வாழ்வியல் முறைகளும் நம்மளுடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கும். நீங்கள் நோயிலிருந்து தப்பிக்கணும், ஆரோக்கியமான வாழ்க்கையை நீங்கள் வாழணும் அப்படின்னா நல்ல எண்ணங்களை வளர்த்து கொள்ளுங்கள். சிம்பிளான ஒரு கான்செப்ட் வந்து நான் கற்றுக் கொடுக்குறேன். ரொம்ப நேரம் பேச வேணாம்னு நினைக்கிறேன் நான், ஏன்னா போர் அடிக்கூடாது இல்லைங்களா? அதனால் என்னென்னா, எண்ணம் போல் வாழ்க்கை. இதில் எந்த விதமான மாற்ற கருத்துக்கள் கிடையாது. யார் எப்படி வேணாலும் பேசலாம். நான் நல்லா தானே சார் நினச்சேன், எனக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு. இதில் வந்து கர்மா ரீதியான, ஏன்னா நான் வந்து அடிப்படையாக ஜோதிடம் வந்து நல்லா தெரியுன்றதுக்காக நான் சொல்கிறேன். நம்ம கர்ம ரீதியான நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை அனுபவிச்சு தான் ஆகணும். அதையும் தாண்டி அதையும் தாண்டி உங்களுடைய எண்ணத்தினுடைய வலிமை, சந்திரன் சொல்லுவாங்க ஜாதகத்தில், ஜோதிடத்தில். ஸோ சந்திரன் அந்த மனோகாரகன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் பொழுது நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ண திங்க் பண்ண திங்க் பண்ண திங்க் பண்ண திங்க் பண்ண உங்களுடைய வாழ்க்கை கண்ணுக்கு தெரியாமல் மாறும். எப்படி மாறும்? நீங்கள் வந்து வெறுப்புணர்ச்சி பற்றி பேசிகிட்டே இருந்தீங்கன்னா வெறுப்புணர்ச்சி சுற்றி தான் உங்களுடைய அமைப்பே மாறும். உறவுகளாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும். சந்தோஷத்தை பற்றி பேசிகிட்டே இருக்கும்போது சந்தோஷமான சம்பந்தப்பட்ட மெசேஜ் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். அதை சார்ந்த நண்பர்கள், அதை சார்ந்த உறவு முறைகள் வந்து உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். உங்களை விட்டு நோய் போகணுமா அப்படின்னா நீங்கள் ஆரோக்கியத்தை பற்றி நினைக்கணும். இப்போ வந்து நம்ம நாட்டுக்கு பக்கத்து நாட்டில் வந்து நிறைய வியாதிகள் வந்து இருக்குது இல்லைங்களா? நம்ம வந்து கேட்டுகிட்டே இருக்கோம். அதுக்கு நீங்கள் வந்து நல்ல ஆரோக்கியமான விஷயங்களை பற்றி பேசணும். சேஃப்டி ப்ரிகாஷனில் இருக்கிற மாதிரி இருக்கணும். ஆரோக்கிய சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் நினச்சி அதுக்கு தகுந்த வேலைகள் பண்ணால் நல்லாயிருக்கும். எல்லாரும் அதை பற்றியே யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா அதுதான் நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. நீங்கள் எதை பற்றி யோசிக்கின்றீர்களோ அதுவாக மாற்றப்படுவார்கள். ஸோ நீங்கள் நல்லா படிக்கணும்னா படிப்பில் வெற்றியை பற்றி யோசிக்கணும். நோயிலிருந்து வெளியே வரணும்னா ஆரோக்கியத்தை பற்றி யோசிக்கணும்.
நீங்கள் நல்லா பணத்தை சம்பாதிக்கணும்னா ஏழ்மையை பற்றி பேசக்கூடாது. பணக்காரர்களை பற்றியும் பணக்காரர்களுடைய பழக்க வழக்கங்களை பற்றி நீங்கள் வந்து பேசணும். நல்ல இடத்துக்கு போகணும், சந்தோஷமாக இருக்கணும்னா நல்ல நல்ல இடத்துக்கு போகணும், நான் நல்லா இருக்கணும், அங்கே போகணும் இங்கே போகணும்னு யோசிக்கணும். நான் எங்கேயும் போகல எங்கேயும் போகல எங்கேயும் போகலன்னு அப்படி வந்து யோசிக்கக்கூடாது. நான் ஒரு இதில் கூட நான் சொன்னேன், நான் அழகாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். நான் இப்போ வந்து ஒரு பெண் வந்து நல்ல தங்க நகைகள் எல்லாம் வச்சுருக்காங்க, ஆடைகளெல்லாம் நல்லா போட்டுட்டு நல்ல என்ன சொல்லுவாங்க தமிழில் கூட ஒரு அம்மன் மாதிரி நல்லா நிறைய நகை மாடர்னாக போட்டுட்டு போகிறாங்க, இல்லை நல்ல பாரம்பரிய நகைகள் நிறைய போட்டுட்டு போகிறாங்க அப்படின்னா எதிர்க்க இருக்கக்கூடிய பெண்மணிகள் என்ன சொல்லணும், என்ன நினைக்கணும்னா, பாரு அந்த லேடி வந்து எவ்வளோ நகைலாம் போட்டுட்டு போகிறாங்க, எப்படி இருக்குது பார்த்தியா, எவ்வளோ செம்மையாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குல்ல, நகை எப்படி இருக்குல்ல, அப்படி இருக்குல்லன்னு சொல்லி பாசிட்டிவாக நீங்கள் நினச்சிங்கன்னா பாசிட்டிவாக நீங்கள் நினச்சிங்கன்னா அப்போது இந்த பிரபஞ்சம் என்ன சொல்லும்னா, பாரு நகையை பற்றி எப்படி ரசிக்கிறாள் இந்த பொண்ணு, பரவாயில்ல சூப்பர்லான்னு சொல்லி அந்த நகை உங்களுக்கு வந்து சேர, அந்த நகை அந்த நகை இல்லை, அதை போன்ற நீங்கள் விரும்பக்கூடிய அந்த நகைகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுக்கும். இதே ஆண்கள் கூட இருக்காங்க. இப்போ ஒரு கார் ஒருத்தன் வச்சிருக்காருன்னா அதில் அந்த ஓனர் இறங்கி போகிறத பார்க்கறதுக்குள்ள பாரு இந்த ஆள் பத்தியா எப்படி இருக்காருல, சூப்பராக இருக்காருல, அந்த காரு எப்படி வச்சிருக்காரு பாரு அழகா, இவரை பாரு இவரு ஸ்மார்ட்டாக இருக்காரு, அப்படி இருக்காருன்னு சொல்லி நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ணும்போது தான் அந்த காரு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அட்ராக்ட் ஆகும், கார் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். Easy method. நீங்கள் ஒருவேளை அந்த நகையை பற்றி பொறாமை குணத்தோட பொறாமை குணத்தோட பாரு இந்த நகை எப்படி வந்திருக்கும், அப்படி வந்திருக்குமோ, இப்படி வந்திருக்குமோ, அப்படி மோ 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 மோன்னீங்கன்னா அந்த நகையை பற்றி நெகட்டிவான எனர்ஜி கிரியேட் பண்ண கிரியேட் பண்ண இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நகையை தரவே தராது. அதே மாதிரி இந்த கார் வச்சிருக்கிறவர் கூட இவன் கார்னா காசு கொடுத்தா வாங்கியிருப்பான், அப்படி வாங்கியிருப்பான், இப்படி வாங்கியிருப்பான், நெகட்டிவாக பேசுனீங்கன்னா கார் உங்களுக்கு வராது. உங்களுக்கு எது தேவையோ அந்த மாற்றி பாசிட்டிவ் எனர்ஜியாக பற்றி நீங்கள் யோசிங்க, சரிங்களா? இந்த நிறைய பேர் கடன் தொல்லையை பற்றி நிறைய பேர் வந்து பேசுவாங்க. என்னன்னா இவ்வளோ கடன் இருக்குது சார், அவ்வளோ இருக்குது சார், அவ்வளோ இருக்குது சார் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நகை அடமானம் வச்சுட்டோம் அப்படின்னா அதுலேருந்து பிரபஞ்ச விதி பிரகாரம் நீங்கள் எப்படி நீங்கள் யோசிக்கணும்னா, இந்த பணத்தை இப்படி வந்துடணும், இந்த நகையை இப்படி மூட்டணும், திருப்பி நம்ம பீரோவில் வைக்கணும், திருப்பி நம்ம லாக்கரில் எடுத்துன்னு போய் வச்சுக்கணும், இந்த மாதம் எப்படியோ மூட்டுறோன்னு சொல்லி பாசிட்டிவாக யோசிக்கணும். நீங்கள் அதை விட்டு நகையை வச்சுட்டேன் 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 வச்சு நெகட்டிவாக சொன்னீங்கன்னா இது நெகட்டிவ் நெகட்டிவாக தான் இருக்கும். இந்த மாதிரி உங்களுடைய எண்ணங்களை வந்து மாற்றிக்கிங்க. அதாவது நோயிலிருந்து விடுபடணும்னா ஆரோக்கியத்தை பற்றி சிந்துங்கள். இந்த இதில் வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் நல்லா உங்களுடைய எண்ணங்களை மாற்றி மனசில் எந்த விதமான பாரங்களை வைத்து கொள்ளாதீங்க. ஏன்னா என்னுடைய ஃப்ரெண்டு வந்து நிறைய இம்பேக்ட் அவருக்கு இருந்தது, அதாவது எதிர்மறை எண்ணங்கள் நிறைய இருந்து அந்த எதிர்மறை எண்ணங்கள் கொடுத்தவர்கள் எல்லாருமே சந்தோஷமாக தான் இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும். ஆனால் அந்த எதிர்மறை எண்ணங்களை வாங்கி கொண்டு எதிர்த்து சமாளிக்க முடியாமல் எதிர்மறையாக பேசி பேசி கடைசியில் வந்து பழி வாங்கக்கூடிய உணர்வுகள் வந்து கடைசியில் அவர் தான் நோய்வாய்ப்பட்டு படுத்துட்டார்.
அவரை வெறுப்பேற்றினவங்க, கிண்டல் பண்ணவங்க, கேலி பண்ணவங்க எல்லாம் சந்தோஷமாக தான் இருக்காங்க. அதனால் நீங்கள் எதிர்மறை எண்ணங்களை வந்து உள்ளே வாங்காதீங்க. இந்த பழி வாங்கிறது, பொறாமை, சந்தேகம், பயம், அவன் நல்லா இருக்கான் நான் நல்லா இல்லை, இந்த எதிர்மறை எண்ணங்களை ஏற்றுக்க ஏற்றுக்காதீங்க. சரிங்களா? உங்களுக்கானது நிச்சயமாக உங்களுக்கு வரும், இல்லைன்னா வராது. இதுதான் லாஜிக். அதனால் சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆடம்பரம், பணம், கார், பங்களா, நல்ல படிப்பு, பெரிய வீடு, நல்ல உறவுகள், நல்ல நண்பர்கள், நல்ல தொழில், நல்ல நகைகள், தங்க பணங்கள், ஊர் ஊராக சுத்தணும், இது போன்ற நல்ல பாசிட்டிவான எனர்ஜிகளை பற்றி யோசிங்க. ஒன்லி ஒன் திங், நீங்கள் எதை விதைக்கின்றீர்களோ அதை நிச்சயம் அறுவடை செஞ்சு தான் ஆகணும் இந்த உலகத்தில். இதுதான் லா. இதில் கடவுளாக இருந்தால் கூட தப்பிக்க முடியாது ஒன்று. அதே போல் இன்டர்னல் சேஞ்சஸ், நீங்கள் மாறாமல் உங்களை சுற்றி இருக்கிற எந்த ஒரு சரௌண்டிங்குமே வந்து மாறாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கின்றேன். இனிய ஆங்கில நல்ல புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என்னுடைய அனைத்து உறவு முறைகளுக்கும் நான் தெரிவிக்கின்றேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கின்றேன்.